ப்ளூபர், இதெல்லாம் ப்ளூபர்.
எப்படி பாக்குற?
வணக்கம் மக்களே.
சரி, சாட்டு கட் ஃபர்ஸ்ட்ல போவோம். சொல்லு.
நான் ரோஜ் இல்லாத குறைய நீ தீக்கிறியா?
அதுக்கு ஏய் ரெண்டு சடனா பாத்துட்டேன் நானு.
இரு இரு இரு.
எனக்கு டென்ஷன் ஆயிருவேன் நானு.
சரி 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 அண்ணே, ஓகே, விடு விடு.
தேவையில்லாம நம்மள
டேய்.
போடு போடு,
ஆ.
நீ யாரும் நீ யாரும்
ஆரம்பி ஆரம்பி.
வணக்கம் மக்களே. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா jananayagan ட்ரெய்லர் தான் பத்தி பார்க்க போறோம். அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துருச்சு.
ஆமா, நம்ம நம்ம அந்த ட்ரெய்லரை பத்தி வீடியோ போடல.
அதனுடைய
நிறைய பேர் இந்நேரம் வீடியோ வந்திருக்கோம்.
ஆமா நிறைய வீடியோ வந்திருக்கும்.
ஆனா வந்து இதை பாப்பீங்களான்னு தெரியாது.
லேட்டு தான்.
இருந்தாலும் வீடியோ ஒரு எங்களோட கடமைக்காக போடுறோம்.
ஆமா
வீடியோவை பாருங்க. ட்ரெய்லர் பார்த்துருப்பேல, என்ன எப்படி இருக்கு?
ஆமா
ஒன்னு ஒன்ன ஒன்ன பொறுத்த அளவுக்கு ட்ரெய்லர் எப்படி இருக்கு?
பகவத் கேசரி மாதிரி இருக்கு. ஒரு சாயல்ல லைட்டா வருது, பாதி வருது. ஆனா அரசியல் கலந்த படமாவும் இருக்கு.
இல்ல அது இருக்கட்டும், கேசரி மாதிரியே இருக்கட்டும்.
ஆமா
நான் என்ன சொல்றேன், தளபதியோட கடைசி படம் அது பகவத் கேசரியா இருக்கு.
ஆமா ஆனா தரமா தான் இருக்கு. நல்லா ஹெச் செதுக்கி இருக்காப்ல. ஒவ்வொரு ஒவ்வொரு சீனையும் கூஸ் பம்ப்ஸ் வருது.
ஃபைட் சீக்வன்ஸ்.
நிறைய ஒரு ஒரு ஆர்வம் நல்லா இதா இருக்கு.
ஆமா, ஃபைட் எல்லாம் பாக்குறப்போ ஓரளவுக்கு ஃபைட் சீக்வன்ஸ்,
நல்லா வெறித்தனமா தான் இருக்கு, வெறித்தனமா இருக்கு. அவர் வந்து அதாவது ரத்தத்தை வந்து அந்த இது கொண்டு வரல, அதான் நல்லா இருக்கு.
அந்த சீக்வன்ஸ், ரத்தத்தை ரத்தத்தை இது பண்றாரு.
ஏ வெட்டிட்டு ஃபைட் சீன்ல வெட்டிட்டு ரத்தத்தை அப்படியே தொடச்சிட்டு அப்படியே நக்கிட்டு லைட்டா அப்படியே வருவார்.
அது நல்லா கூஸ் பம்ப். சவுண்ட் ட்ராக் அதுக்கு மெயின் சவுண்ட் ட்ராக் அனிருத் அனிருத் பின்னி எடுத்திருக்காப்ல.
அதான் சரியான கூஸ் பம்ப்ஸ், சரியான தேட்டர்ல விசில் விசில் சவுண்டு அதான் கிழிக்கும், அதான் கிழிக்கும் சரியான.
ஆமா, தேட்டரு அவரு சவுண்ட் ட்ராக் பின்னி எடுத்திருக்காரு அனிருத்.
ஆமா
அது மாதிரி சாங்கா இருக்கட்டும், லாஸ்ட் இருபது நிமிஷம் எமோஷனல் வீடியோ வேற இருக்குன்னு ஹெச் வினோத்.
ஆமா ஆமா அது ஒண்ணு இருக்கு. இது பாபி டியோல் வேற நல்லா நடிச்சிருக்காப்ல.
அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே
நல்லா ஒரு மாசான வில்லன் வில்லன் கேரக்டர் நல்லா நடிச்சிருக்கு.
வில்லன் வில்லன். ஆனா விஜய் கூட இது முத படம் நினைக்கிறேன்.
ஆமா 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 ஆமா
முத ஃபர்ஸ்ட் படம் தானே அது? ஃபர்ஸ்ட் படம் தான் நினைக்கிறேன் அவருக்கு. அனிமல்ல நான் பார்த்த அனிமல்ல பார்த்த பாபி அந்த அவருடைய இது வந்து இதுல இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா இருக்கும்.
அனிமல்ல கடைசி அந்த மாதிரி ஒரு ம்
நல்ல நல்ல வில்லன் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கம்ப இது தரமான ஒரு இதுதான்.
அதே மாதிரி பூஜா ஹெக்டேவும் வந்து ரெண்டாவது தடவை ஜாயின் ஆயிருக்காங்க உள்ளக்க.
ஆமா இப்போதைக்கு அவங்க தான் டாப் ஹீரோயினா இருக்காங்க.
அது
அதனால முக்கியமான படத்தை பெரிய பெரிய ஸ்டார் கூட தான் நடிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க.
வேற யாரும்
அதனால இது ஒரு வைப்பு, இது ஒரு வைப்பு இருக்கும்.
மோனிகாக்கு அப்புறம் இது ஒரு பெரிய ஒரு க
நல்ல ஒரு சாங் இருக்கும். ஃபுல்லா அரசியல் படம் தான்.
அப்புறம் லேட்டஸ்ட் கிரஸ் ஜெனரேஷன் நம்ம மமிதா பைஜு அவங்களும் இருக்காங்க உள்ள.
அவங்க தான் மகளா நடிச்சிருக்காங்க.
நான்லாம் டியூட் படத்துல பாத்துட்டு அப்படியே சில்லறையை சதற விட்டேன் போட்டு அவங்களுக்காக.
ஆமா
மமிதா பைஜு இந்த படத்துல வந்து எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னு தெரியல.
மகளா நடிச்சிருக்காங்க. அவங்க ஒரு ராணுவ அதிகாரி ஆக்கணும்னு போராடிக்கிருக்காப்புல. அது ஒரு கான்செப்ட் தான் வந்துட்டு இருக்கு ஸ்டார்டிங்ல.
அதுதான். ஓ, நீங்க அந்த பகவத் கேசரி படத்துல இருக்கிறத வச்சு அது என்ன படம் பார்த்தா தானே கன்ஃபர்மேஷனா நமக்கு தெரியும்.
ஆமா அதே மாதிரியே அதுல வருது.
படம்
இல்லங்க ஒரு ஒரு சில கான்செப்ட் வந்து அப்படிதாங்க இருக்கு. அதுக்காண்டி எல்லாமே நம்ம தனியா எடுக்க முடியாதுல்ல. ஒரு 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 படத்துல லைட் லைட்டா ஒரு காட்சி வரத்தான் செய்யும், ஃபுல்லா வரக்கூடாது, அவ்வளவுதான்.
இருக்கும், என்னவா என்ன வேணா இருந்துட்டு போகுது.
சின்ன சின்ன கான்செப்ட் வரத்தான் செய்யும். அதுக்காண்டி வேற கான்செப்ட் படி எடுக்க முடியாதுங்க. கான்செப்ட் மொத்தமே அவ்வளவுதான்.
அததான் சொல்றேன், என்ன வேணா இருந்துட்டு போகுது. அது நாங்க பகவத் கேசரியா இருக்கட்டும், இதா இருக்கட்டும், பொங்கலா இருக்கட்டும், புளியோதரையா இருக்கட்டும்.
ஆஹ் ஆஹ் இல்ல இல்ல லைட் லைட்டா வருது அவ்வளவுதான். மத்தபடி ஃபுல்லா தான் பகவத் கேசரி மாதிரி இருக்க வாய்ப்பு இல்ல.
ஆமா, அரசியல் ரெஃபரன்ஸ் நிறைய வருதே உள்ள.
ஆமா ஆமா ஃபுல்லா.
எடுத்தோடனே படத்தோட டைட்டில் கார்டுல எடுத்தோடனே தளபதி வெற்றி கொண்டான்னு டிவிக்கோடைய அது வருது.
ஆமா வெற்றி கொண்டான். ஆமா சிம்பிள் தான். ஆமா, சிம்பிள். அதே மாதிரி அவரு காட்டுல இருக்கும்போது அந்த யானை சிம்பிள், ஆமா, டிவிகே சிம்பிள் வருது.
அந்த யானை ரெண்டும் இது பாக்குறது அதுவும் அதுவும் இதாத்தான் இருக்கு.
எல்லாமே அரசியல் படம் தாங்க. அது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு கான்செப்டுக்காண்டி ஸ்டார்டிங்ல ஃபுல்லாவே அரசியல் பண்ண முடியாது.
சில பஞ்சும் இருக்கு. அதே மாதிரி எச் வினோத் வந்து நார்மலா அவர் எப்படின்னா எச் வினோத் வந்து நார்மலாவே வந்து இந்த மாதிரி சோசியல் மெசேஜ் உள்ள படம் தான் நிறைய படம் ஸ்டார்டிங்ல இருந்துமே சோசியல் மெசேஜ் உள்ள படமா தான் இதா இருக்கட்டும், தீரனா இருக்கட்டும், அதுல ஏதோ ஒரு கமர்ஷியலாவே இருந்தாலும் ஏதோ ஒரு சோசியல் மெசேஜ் இருக்கும்.
அதனால ஸ்டார்டிங்ல பாடுவாரு. ஆமா ஆமா,
அது தீரனா இருக்கட்டும், வலிமையா இருக்கட்டும், உம் இது அதான் இப்போ ஒண்ணு இருக்குமே துணிவு, துணிவா இருக்கட்டும், நேர்கொண்ட பார்வையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு ஒரு மெசேஜ் ஒண்ணு.
கண்டிப்பா இருக்கும். சோசியல் மெசேஜ் இருக்கும் கண்டிப்பா. ஆமா, துணிவு சோசியல் மெசேஜ் ஒன்று இருக்கும். ஆமா.
என்ன கமர்ஷியலா மாஸ் மசாலா என்னவா வேணா பண்ணிட்டு போறோம், அதுல ஒரு மக்களுக்கு ஏதோ ஒண்ணு சொல்லணும்.
ம் சரி, அந்த அரசியல் பஞ்ச பேசி விடுங்க. அரசியல் டயலாக் ஒரு ரெண்டு மூணு இருக்குல்ல.
ம் அந்த இதெல்லாம் நல்லா இருக்கு.
ஆமா, நல்லா நல்லா பக்காவா இருக்கு.
ஒர்க் அது தியேட்டர்ல ஒர்க் அவுட் ஆக பார்ப்போம்.
ஆமா, இப்ப அதான் கூஸ் பம்ப்ஸ் நல்லா இருக்கும், சவுண்டு அதிகமா வரும், பட்டையை கிழிக்கும் பட்டை.
ம் அதுக்கு ஆப்பனண்டா வேற பராசக்தின்ற ஒரு படத்தை வேற ரிலீஸ் பண்றாங்க.
அதுவும் ஓடுங்க, நல்லாதான் இருக்கு.
மத்த அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு. அது ஒரு டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி இருக்கு எனக்கு என்னமோ பார்க்கும்போது.
ஆமா ஆமா ஆமா, அது நல்லா தான் இருக்கும். கான்செப்ட் பண்ணி தான் கதை நல்லா தான் இருக்கும். அதுவும் ஓடும், அதுவும் ஓடும்.
அதான் ஆடியோ
அதான் இப்ப சிவாத்தினே சொல்லிட்டார்ல, இப்ப இன்னைக்கு நடந்த இன்னைக்கா நேத்த வந்து பேசியிருந்தாரு, அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பொங்கல்.
அண்ணன் தம்பி பொங்கல் அப்படின்னு.
நாங்க அவர் கூட தான் பேசிட்டேன்.
ரெண்டு படத்தையுமே பத்து நாள் லீவ் இருக்குல்ல, அவர் சொன்ன மாதிரி எஸ்கே சொன்ன மாதிரியே.
ஒன்பதாம் தேதி, ஆமா ஒன்பதாம் தேதி jananayagan ரிலீஸ் ஆகும்போது அங்க போய் அந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஆஹ் ஆஹ் அவ்வளவுதான், ரெண்டு படத்தையுமே கொண்டாடுங்க, அவ்வளவுதான்.
பத்தாம் தேதி வந்து பராசக்தியை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அவ்வளவுதான். அண்ணன் தம்பி பொங்கல் டாப்ல. ஆமா, அவ்வளவுதான். அவர் சொல்றது கரெக்ட் தான்.
தியேட்டர் தியேட்டர்ல ரெண்டுமே
தேவையில்லாம யாராச்சும் ஒரு சில பேர் இந்த மாதிரி பரப்பி விடுறதான், மற்றபடி அவங்களுக்குள்ள எந்த வித இதுவும் கிடையாது. எல்லாமே ஆஹ் அவ்வளவுதான்.
சினிமா ரசினா பாக்குற எல்லாருமே ரெண்டு படத்தையுமே கொண்டாடுங்க, அவ்வளவுதான். இதுக்குள்ள வேணாம்.
சினிமான்ற போது வந்து சிவாஜி வந்து நடிக்கிறாப்ல, அவர் ஒரு நடிகர், இவர் ஒரு நடிகர்.
சினிமா
அவர் வளர்ந்த ஒரு நடிகர், இவர் வளர்ந்த நடிகர், அவ்வளவுதான்.
நார்மலா ஒரு சினிமாவை எப்படி நம்ம பார்ப்போமோ அந்த மாதிரி.
துப்பாக்கியை கையில கொடுத்து செஞ்சாப்ல அந்த படத்துல, போன படத்துல ஆஹ் கோர்ட்ல பண்ணார்ல, அந்த மாதிரி தான்.
ம் கோட்ல கோட்ல greatest of the all time.
ஆனா அவங்க ரெண்டு friendship தான், அண்ணன் தம்பி தான். அண்ணன் தம்பி பொங்கல்னு சொல்லி முடிச்சிட்டாரு அவரு.
ஆமா,
ஆமா,
அதான் அந்த ஹாலிடே வந்து படத்தை பார்த்து செலிப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. இந்த பொங்கல் தளபதிக்கும் பொங்கல் தான்.
அதே மாதிரி எத்தனை பேர் வந்தாலும் எதிர்த்தாலும் அந்த டயலாக சொல்லி, முக்கியமான ட்ரெய்லர்ல வந்தா டயலாக சொல்லுவோம், அவ்வளவுதானே.
ஆஹ் ஆமா, I am coming.
வரேன்னா யார் வந்து எதிர்த்தாலும், ஆமா யார் வந்து எதிர்த்தாலும் என்ன பண்ணாலும் நான் வந்து நான் வந்து திரும்பி போற ஐடியாவே இல்லை.
எல்லா படத்துல
I am coming, I am waiting பதிலா I am coming டாப்ல, அவ்வளவுதான்.
ஆமா
அதை போட்டு முடிச்சிட்டாப்ல.
எல்லா படத்துலயுமே I am waiting சொல்லுவாரு.
ah அதான் அதான்
இந்த படத்துல வந்து நான் திரும்ப வரேன். அதான் அந்த தான் ஆடியோ லான்ச்லயே எச்சுன்னு சொல்லிட்டார்ல, தளபதிக்கு இது not ending, it's just a beginning.
ஆமா ஆமா அவன் ஆமா இதான் ஆரம்பம். ஆஹ் இதான் ஆரம்பம் டாப்ல.
இந்த ஹாலிடே பொங்கலுக்கான தளபதி பொங்கலாவும் வந்துருச்சு. ஆஹ் உங்களுக்கு சிவகார்த்திகேயன் எஸ்கே அவருடைய ஒரு நல்ல படமும் வந்திருக்கு.
ஆமா ஆமா, என்ஜாய் பண்ணுங்க.
ரெண்டு படமுமே கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கலா இருக்கட்டும்.
ஆமா, உங்கள் ஆமா வீடியோ முடிஞ்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Advance happy Pongal. வீடியோ முடிஞ்சு.